தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாளில் ஏசப்பா உங்களை அதிகமாக ஆசீர்வதித்து உங்கள் தேவைகள் எதுவோ ஆண்டவர் அவைகளை தந்து உங்களை அற்புதமாக வழி நடத்துவார். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வசனம் சங்கீதம் முப்பத்தி நாலு நாலு அஞ்சு அவர்கள் வாசிக்கிறேன். நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகம் முகங்கள் வெட்கப்படவில்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. பாருங்க, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னை என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். ஆண்டவரை தேடுறதுனால வந்து உங்களோட பயம் எதுவோ, நீங்க எதற்காக பயந்து கொண்டிருக்கிறீங்களோ, எதுக்காக நீங்க கலங்கி கொண்டிருக்கிறீங்களோ, உங்க பயத்துக்கு நீங்க கலங்கி நிக்கிற அந்த நிலையிலிருந்து ஏசப்பா உங்களை காப்பாத்தி உங்களை விடுதலாக்கி உங்க முகம் வந்து பிரகாசம் அடையும்படி உங்களை ஆண்டவர் சாட்சியாக நிறுத்துவார். இப்ப பயந்து கலங்கி தகச்சி போயிருக்கிறவர்கள் முகம் வந்து நல்லா இருக்காது. ஒரு மாதிரி கருத்து சுருங்கி வாடி ஒரு அழகாவே பார்க்க முடியாது. அவங்க முகத்தை பார்த்தாக்க என்ன என்ன செய்வாங்க, ஒரு மாதிரி இருப்பாங்க, பிரகாசமா இருக்காது. பயம், திகிலு, கவலை இப்படிலாம் இருக்கிறனால அந்த முகம் அப்படி இருக்குது. இப்ப நீங்க ஆண்டவரை நோக்கி பார்க்கிறவர்களா இருப்பீங்கன்னு சொன்னா, ஆண்டவரே இந்த இக்கட்டுல இருந்து என்னை விடுதலாக்கும், இந்த பயத்துக்கு என்னை நீங்களாக்கி விடும், என்னை ஆசீர்வதி நீங்க நோக்கி கூப்பிடுவீங்கன்னு சொன்னா, நீங்க ஆண்டவரை தேடுவீங்கன்னு சொன்னாக்க ஆண்டவர் வந்து உங்களுடைய முகத்தை வந்து என்ன செய்வாரு, பிரகாசம் அடைய பண்ணுவாரு. நீங்க ரொம்ப அழகா இருப்பீங்க, நல்லா பிரகாசமா இருப்பீங்க, நல்லா சந்தோஷமா இருப்பீங்க. உங்களை பார்த்து நீங்க எந்த கடையில அரிசி வாங்கி சாப்பிட்டீங்க சாப்பிட்டீங்கன்னு கேட்பாங்க கேட்பாங்க. நீங்க இன்னைக்கு என்ன பிரியாணி சாப்பிட்டீங்களான்னு கேட்பாங்க, இல்ல வெளியில போய் வந்தீங்களான்னு கேட்பாங்க. இப்படிலாம் வந்து எல்லாரும் உங்க முகத்தை ரசிக்கிற அளவுல வந்து நல்லா ஒரு சந்தோஷமா உங்க முகத்தை பாக்குற அளவுல உங்க வந்து என்ன செய்வாரு ஆண்டவரு, பிரகாசம் அடைய பண்ணுவார். உங்க முகம் வெளிச்சமாக இருக்கும், பிரகாசமா இருக்கும். ஏன் ஏன் அப்படி வர வேண்டும் சொன்னா நீங்க கர்த்தரை தேடணும். நீங்க தேடினாதான் அந்த பயத்துல இருந்து அந்த இக்கட்டுல இருந்து ஏசப்பா உங்களை விடுதலை ஆக்குவாரு. விடுதலை ஆக்குனா உங்க முகம் அந்த இருட்டுல இருந்து அந்த கஷ்டத்துல இருந்து மாறி பிரகாசமா நல்ல முகங்களாக நல்ல ஒரு செழிப்புள்ள முகமாக ஆண்டவர் மாற்றுவாரு, உங்களை ஆசீர்வதிப்பாரு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உங்க தோத்திரம் நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட உங்களோட பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் இதை கேட்கிற எல்லாரையும் நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே. உங்கள் தோத்திரம் நன்றி ஏசப்பா.
ஆண்டவரே தேவைகளை சந்திங்க. உடைய அப்பா உடைய பிள்ளைங்க பயப்படுற அந்த பயத்திலிருந்து விடுதலாக்கி உடைய பிள்ளைகளுடைய முகத்தை நீர் பிரகாசிக்க பண்ணுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே அப்பா பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைகளை பெரியவர்கள் எல்லாரும் ஆசீர்வதியும். திருமண நாளை சந்திக்கிற குடும்பத்தினர்களை தேவன் ஆசீர்வதியும். குறைவுகளை நிறைவாக்குங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே அப்பா விவசாயிகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா க- கடை வியாபாரி வியாபாரிகளுக்காக ஸ்தோத்திரம், மீனவர்களுக்காக ஸ்தோத்திரம். எல்லாரையும் தெய்வமே நீங்க ஆசீர்வதிங்க ஏசப்பா. எல்லாருடைய தேவைகளை சந்திங்க, பிரகாசமுடைய பண்ணுங்க ஆண்டவரே. கஷ்டங்களை நீக்கி போடுங்க ஆண்டவரே, திகில்களை நீக்கி போடுங்க ஆண்டவரே. தெய்வமே உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தை ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.